ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம ஒவ்வொருத்தரோட ஆசையும் விருப்பமும் என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிறது நடக்கணும், நம்ம என்ன வேண்டுமோ அது வந்து நிறைவேறணும், நம்ம சந்தோஷமாக வாழணும், அதற்கேற்ற சூழ்நிலைகள் வந்து உருவாகணும், இந்த பிரபஞ்சம் நமக்கேற்ற மாதிரி மாறணும், இந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறணும். அதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறணும் அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு வந்து கை கொடுக்கணும். பிரபஞ்சம்னா என்ன, பிரபஞ்ச ஆற்றல்னா என்ன? இந்த பிரபஞ்ச ஆற்றல், அதாவது ஒவ்வொரு விஷயமும் வந்து இயங்கணும் அப்படின்னா அதற்கான உயிர் தேவை, அதாவது சக்தி தேவை. இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கான சக்தி எங்கே இருக்குது? அந்த சக்தி நமக்குள்ளே இருக்கா? நம்ம அதை வெளிப்படுத்த முடியுமா? அதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தை நம்ம கண்ட்ரோலில் கொண்டுட்டு வர முடியுமா? இந்த பிரபஞ்சத்தோட உதவியால் நம்ம நினைத்ததை அடைய முடியுமா? அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவு நம்ம ஆன்மீக பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. தயவு செய்து இதை முழுவதுமாக கேளுங்க. நம்ம சாயோட வழிகாட்டுதலால் நம்ம ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம குரு வந்து நமக்கு வந்து வழி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து கற்றுக்க போகிறோம் இனிமேல் நம்ம Sai Motivation சேனலில். சரி வாங்க, இப்போ இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கான அந்த சக்தி, அந்த ஆற்றல் எங்கேருந்து வருது, அதை நம்ம எப்படி வந்து உபயோகிக்கலாம், அதன் மூலமாக இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி, இந்த இறை சக்தியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும், நம்மளை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் இந்த கஷ்டங்கள், துன்பங்கள் இதிலிருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இது எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். கடவுள் ஒருவரே, இதுதான் நம்மளோட கோட்பாடு. அப்படிப்பட்ட அந்த இறைவன், அந்த இறை சக்தி, அந்த பிரபஞ்ச ஆற்றல், அந்த பிரபஞ்ச ஆற்றல் அனைத்திற்கும் முதன்மையான அந்த பிரபஞ்ச சக்தி எங்கே இருக்குது? அந்த பிரபஞ்சம் இயங்குவதற்காக ஒரு சக்தி வேணும்ல, அந்த சக்தி எங்கேருந்து வருது? நம்ம வாழ்கிற இந்த உலகமும் இந்த பிரபஞ்சமும் இயங்குவதற்கான ஒரு சக்தி தான் ஓம் ஹாரம். ஓம் என்ற அந்த ஒரு மந்திர சொல். இந்த ஒரு சொல் இல்லாத மந்திரம் வெறும் சப்தம் மட்டுமே, வெறும் இரைச்சல் தான். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை வந்து வணங்கிட்டு இருக்கலாம், ஒவ்வொரு குருவோட பாதையில் வந்து பயணம் செய்யலாம். ஆனால் நம்ம எப்படி வந்து பயணம் செய்தாலும் போய் சேர போகிற இடம் அந்த இறை சக்தி கிட்ட தான். அந்த இறை சக்தி கிட்ட நம்ம வந்து எப்படி முறையாக போகணும், இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி நம்ம வந்து நமக்கு சாதகமாக வந்து பயன்படுத்தணும், நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு ஆதரவாக கை கொடுக்கணும், சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக அமையணும். நம்ம எல்லாமே என்ன பிரார்த்தனை பண்ணுவோம், நாளைக்கு நடக்க போகிற அந்த டெஸ்ட்டு, அந்த ஏதோ ஒரு தேர்வுக்காக போகிறோம் அப்படின்னா அந்த தேர்வு எனக்கு சாதகமாக வந்திருக்கணும். நாளைக்கு ஒரு வழக்கை சந்திக்க போகிறோம், அந்த வழக்கு எனக்கு சாதகமாக அமையணும், எனக்கு எதிராக வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சூழ்நிலைகளை தான் நம்ம வந்து மாற்றி அமைக்க முயற்சி பண்ணுறோம். ஏன்னா சூழ்நிலைகள் கை கொடுத்தாதான் நம்ம நினைக்கிறது வந்து நடக்கும். நம்ம என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலும் சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சூழ்நிலைகள், அதாவது இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னா அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம வந்து உள்ளிழுக்கணும். அந்த பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கும் ஒரு கருவி தான் இந்த மந்திர சொல் ஓம் ஹாரம். ஓம் என்ற பிரணவ மந்திரம். ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை நாம் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் முதலில் பயன்படுத்த வேண்டும். அந்த ப மந்திரத்தை பயன்படுத்தலை அப்படின்னா எந்த ஒரு மந்திரமும் வந்து வெறும் இரைச்சல் மட்டும்தான், சப்தம் மட்டும்தான். எல்லா மொழிகளுக்கும் முன்னாடியே தோன்றின ஒரு சொல் தான் ஓம்ங்கிற அந்த ஒரு மந்திர சொல், மந்திர வேதம். எழுத்துக்களுக்கும் அப்பாற்பட்டு ஒளி வடிவில் வேதத்தை வெளிப்படுத்திய இறைவன் முதலில் உச்சரித்த ஒளி நாதமே பிரணவ மந்திரமான ஓம். அதனால தான் நம்ம எந்த ஒரு கடவுளை நினைத்து தியானம் செய்தாலும் நம்ம அந்த ஒரு ஓம்ங்கிற அந்த ஒரு மந்திர சொல்லை முன்னால் இணைத்து தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் விஷ்ணுவே, ஓம் முருகா, ஓம் விநாயகா, ஓம் ஸ்ரீ சாய்ராம், இந்த மாதிரி ஓம்ங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பிரணவத்தை வந்து இணைத்து கொள்வோம். நம்ம கோயிலுக்கு போனால் கூட அர்ச்சகர்கள் இறைவனை வந்து அர்ச்சனை செய்யும் போது எந்த ஒரு மந்திரத்தை வந்து உச்சரித்தாலும், அது எந்த கோயிலாக வேணா இருக்கட்டும், சிவன் கோவிலாக இருக்கட்டும், முருகன் கோவிலாக இருக்கட்டும், விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், அம்மன் கோயிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் அர்ச்சனை செய்யப்படும் பொழுதும் சரி, இல்லை மற்ற பூஜைகள் செய்யும் பொழுதும் சரி, பெரிய பெரிய யாகங்கள் செய்யும் போதும் சரி, எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் ஓம்காரம், இந்த ஓம்கிற அந்த பிரணவ மந்திரம் இல்லாமல் எந்த ஒரு மந்திரமும் தொடங்காது. அப்படி தொடங்குகிற மந்திரங்கள் வெறும் சப்தம், இரைச்சல் மட்டுமே. அது இறைவனையோ இந்த பிரபஞ்ச சக்தியையோ சென்றடையாது. நம்மள பல பேர் வந்து இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று, ஒரு நெகட்டிவாக ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ராமா, கிருஷ்ணா, மகமாயி, இந்த மாதிரிலாம் வந்து கடவுளோட பேரை வந்து உச்சரிக்கிறோம். ஆனால் அப்படி உச்சரிக்காமல் ஓம்ங்கிற அந்த ஒரு பிரணவ நாமத்தோடு நம்ம உச்சரித்தாதான் இறைவனை போய் நம்மளோட சப்தம் சென்றடையும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் கடத்துவதற்கான ஒரு சக்தி அந்த ஓம்ங்கிற அந்த ஒரு சொல்லில் தான் இருக்கிறது. இதை நல்லா அதை புரிஞ்சுக்கணும். இதற்காக தான் நம்ம சாண்டிங் பண்ணும்போது, அதாவது கடவுளோட பேரை வந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நம்ம வந்து சொல்லி சாண்டிங் பண்ணும்போது கூட நம்ம என்ன பண்ணணும், ஓம்ங்கிற அந்த ஒரு மந்திர சொல்லை வந்து பயன்படுத்துகிறோம், பயன்படுத்தணும். நீங்கள் ஒருவேளை அந்த மாதிரி பயன்படுத்தாமல் நீங்கள் கடவுளோட நாமத்தை இந்த நூற்றி எட்டு முறை எழுதுகிறவங்களா இருக்கட்டும், இல்லை சாண்டிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாரும் இந்த ஓம்ங்கிற அந்த ஒரு மந்திர பிரணவ மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்காமல் எழுதுனீங்கன்னா, இல்லை நீங்கள் அதை உச்சரிக்காமல் நீங்கள் சொன்னாலோ அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. இனிமேல் ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி தவறுகள் செய்தீங்கன்னா அந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு மந்திரம் சொன்னால் கூட ஓம்ங்கிற அந்த ஒரு சொல்லை மறந்துடவே கூடாது. நீங்கள் மற்ற மந்திரத்தை நீங்கள் வந்து எது எப்படி தவறாக சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. உங்களோட எண்ண ஓட்டங்கள் மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தியை வந்து வெளிக்கொண்டுட்டு வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு மந்திர சொல் ஓம்ங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து தேவை. இதை நம்ம வந்து முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்து கொடுக்கும். ஞாபக சக்தி அதிகமாகும், மனநிலை ஒரு ஒருநிலைப்படும், குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட எதிர்கால வாழ்க்கை, ஞாபக சக்தி இது எல்லாம் வந்து மேம்படும். தொழிலில் வந்து கவனம் செலுத்த முடியும், தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் வராது. இந்த மாதிரி ப நிறைய நல்ல விஷயங்கள். முக்கியமாக உடல்நிலை வந்து சரியாகும். உடலில் இருக்கும் அனைத்து பாகங்களும் சரியான பாதையில் வந்து இயங்கும். தேவையில்லாத சிந்தனைகள் போகாது. நல்ல வழியில் நம்ம வந்து போவோம். நல்ல நல்ல சூழ்நிலைகள், நல்ல நல்ல மனிதர்கள் இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து உருவாக்கி வந்து கொடுக்கும். இதை நம்ம முறையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, விடிய காலையில் இந்த ஓங்காரம் அடங்கிய ஏதாவது ஒரு மந்திரம் இல்லை ஏதாவது ஒரு நாமம், இறைவனோட நாமத்தை சொல்லி நம்ம வந்து பூஜைகள், அதாவது நூற்றி எட்டு முறை சாண்டிங் பண்ணலாம். இதை எப்போ எப்படி செய்தால் நல்லது அப்படின்னா, நம்ம விடிய காலையில் இந்த பிரணவ நாமத்தை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த டைமில் தான் பிரபஞ்ச சக்தியோட வெளிப்பாடு ரொம்பவே அருமையாக நம்ம கூட வந்து கனெக்ட் ஆகும். இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம வந்து முழுவதுமாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லப்படுகிற விடிய காலை மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உள்ள அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பிரணவ மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். நம்ம சப்தமாகவும் இதை வந்து உச்சரிக்கலாம், இல்லை மனசுக்குள்ளேயும் வந்து சொல்லலாம் ஓம்ங்கிற அந்த ஒரு பிரணவ மந்திரம். அதற்கூட நம்ம வந்து இறைவனோட பெயரையும் கூட நம்ம வந்து சேர்த்து வந்து உச்சரிக்கலாம். நம்மளோட குருவோட பெயரோ இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வம், குல தெய்வத்தோட பெயரையும் கூட நம்ம வந்து சேர்த்து கொள்ளலாம்.
சரி, விடிய காலையில் என்னால் முடியாது, ஏன்னா நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, டே ஷிஃப்ட் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. என்னால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் என்னை இன்னும் விடிய காலையில் என்னால் கண்டினியூவாக பண்ண முடியாதுங்கிறவங்க மற்ற நேரங்களில் வந்து செய்யலாம். ஆனால் மற்ற மந்திரங்கள் செய்கிற மாதிரி இதை வந்து செய்யாமல் இதை வந்து பயிற்சியின் போது இது வந்து ஒரு பயிற்சியாக நம்ம வந்து தினமும் வந்து பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல தினந்தோறும் ஒரு இடத்துல உட்காந்து பண்ணிங்கன்னா தினந்தோறும் அதே இடத்துல தான் உட்காரணும். அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். வாசனை திரவியங்கள், அதாவது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஊதுபத்தியோ ஒரு சாம்பிராணியோ இந்த மாதிரி அந்த இடத்த வந்து ஒரு நறுமணமாக வந்து மாற்றிக்கணும். நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும். கொஞ்சம் காற்றோட்டமாக, ரொம்ப புழுக்கம் இல்லாமல் கொஞ்சம் காற்றோட்டமாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். எந்த ஒரு இடர்பாடுகளும் இல்லாமல் நீங்கள் கவனம் செலுத்தணும். நீங்கள் வந்து அந்த ஒரு மந்திரத்தின் மேல் வந்து கவனம் செலுத்தி இதை வந்து தினந்தோறும் ஒரே டைமில் வந்து செய்யணும். அதாவது இன்றைக்கி நாலு மணிக்கு செய்கிறீங்க, அடுத்த நாள் வந்து ஏழு மணிக்கு செய்கிறீங்க, அப்படி இல்லாமல் இன்றைக்கி நாலு மணிக்குன்னா அடுத்த நாளும் அதே டைம் நாலு மணிக்கு அந்த மாதிரி வந்து செய்யணும். இப்போ காலையில் செய்ய முடியாதவங்க ஈவினிங் டைமில் வந்து செய்யுங்க, அதனால் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கி, குறிப்பிட்ட ஒரு இடத்த ஒதுக்கி சரியாக அதே இடத்துல உட்காந்து அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் இதை நம்ம செய்தோம், இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு வந்து கை கொடுக்கும். இந்த உலகம், நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு சாதகமாக செயல்படும். முக்கியமாக நம்மளோட உடல்நிலை வந்து சீராகும். இது வந்து அறிவியல் பூர்வமாகவும் பல அறிவியல் நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து நடந்திருக்கு. இதை வந்து நிரூபிச்சும் வந்து இருக்காங்க. இந்த ஓம்காரம்ங்கிற அந்த ஒரு சொல்லின் பின்னால் உள்ள நிறைய விஷயங்கள் வந்துருக்கு. இதை பற்றிலாம் வந்து நிறைய ஆர்டிக்கல் வந்துருக்கு. படித்து பார்த்தோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்குது. விளக்கங்கள் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் தேடி பார்த்தாலே உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஓம்காரம்ங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மந்திரம்ங்கிறது. நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம Sai Motivation சேனல் மூலமாக நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கும் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள்கிட்ட சொல்கிற சொல்கிறதுனால நானும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறேன். இந்த மாதிரி இப்போ போக போக நம்மளோட ஆன்மீக சேனலில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து போக போகிறோம். ஆன்மீக தேடல் சேனலில் சிவபுராணம் வந்து படிக்க போகிறோம். அதில் இதை பற்றி நிறைய விளக்கங்கள் இருக்குது. இந்த உலகம் வந்து எப்படி உருவானது, கடவுள்கள் ஒவ்வொருத்தரும் வந்து க நிறைய கடவுள்கள் இருக்காங்க. ஆனால் இறைவன் வந்து ஒருவர் தான் சொல்கிறோம். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கின அந்த ஒரு சக்தி எங்கேருந்து வந்தது, சிவன்னா யார், பிரம்மானா யார், விஷ்ணுவா விஷ்ணுனா யார், இவங்கெல்லாம் எப்படி வந்து அவதரித்தாங்க, இவங்களோட வேலைகள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் முழுவதுமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்கந்த புராணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்மீக தேடல் சேனலில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்பொழுது முதல்ல நம்ம சிவபுராணத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா சிவபுராணம் படிச்சிட்டாலே நம்ம வந்து பழைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு மொழியை கற்றுக்கிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல எப்படி கற்றுக்கணும்? ஆங்கிற அந்த ஒரு எழுத்தின் மூலமாக தான் கற்றுக்கணும். அந்த ஆங்கிற அந்த ஒரு எழுத்து தான் ஓம், சரிங்களா? அதனால தான் நம்ம இன்றைக்கி ஓம்ங்கிற அந்த ஓம்காரம் பிரணவ மந்திரத்தை வந்து இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். இப்போ ஆனா ஆவணாலேருந்து நம்ம வந்து ஆன்மீக பயணத்தை வந்து தொடர போகிறோம். நாளைக்கு திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, சிவனோட நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களோட சிவபுராணத்தை ஆரம்பிக்க போகிறோம். நாளைக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. சிவபுராணம் ஆரம்பிக்கிற அந்த நிகழ்ச்சியில் நூற்றி எட்டு சிவனோட நாமங்களை வந்து போற்றி மந்திரங்களை சொல்லி நம்ம ஆரம்பிக்க போகிறோம் சிவபுராணம் படிப்பதை. நாளைக்கு சிவபுராணம் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நூற்றி எட்டு போற்றி மந்திரங்கள் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள் நம்ம சிவபுராணத்தை வந்து முழுவதுமாக விளக்கமாக பொறுமையாக எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஆன்மீக தேடல் சேனலோட லிங்க்கு நேத்தியே நான் சொல்லி கொடுத்துருந்தேன். இருந்தாலும் இன்னொரு முறை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், இந்த வீடியோக்குள்ளே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். தெரியாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் வந்து ஒன்றா இணைந்து சிவபுராணம் கேட்டு பயன்பெறுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.